போராட்ட இளைஞர்கள் தூக்கு மேடைக்கு தூண்டியவர்களே அனுர அரசு, நாமல் பகிரங்கம். சுதந்திர தினத்தன்று கருப்பு கொடி ஏற்றியவர்களுக்கு சட்ட நடவடிக்கை. பாடசாலைக்கு சென்ற ஆசிரியர் 3 மாதமாக மாயம், விடுக்கப்பட்ட கோரிக்கை. வெளிநாட்டில் பதுக்கப்பட்டுள்ள பெருந்தொகை அரச சொத்துக்கள் சிக்கலில் இருந்து தப்பிக்க நாமல் தீட்டும் சதி திட்டம். ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டில் மன்னார் இளைஞன் பலி. வெளிவந்துள்ள மேலதிக தகவல்கள். கனடாவில் தீயில் கருகி பலியான தமிழ் பெண் அம்மாவிடம் கூறிய கடைசி வார்த்தை. பொதுமக்களின் போராட்டங்களை தூண்டியவர்கள் தற்போது அதிகாரத்தை அனுபவித்து வருவதாகவும், ஆனால் போராட்டத்தில் இணைந்த இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். நெலும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சில குழுக்கள் இளைஞர்களை தங்களது அரசியல் இலக்குகளை அடைவதற்காக பயன்படுத்திக் கொண்டதாகவும், இளைஞர்களை பாதுகாப்பாக ஊடகங்களில் வாக்குறுதி அளித்தவர்கள் இன்று அதிகாரத்தில் சுகபோகங்களை அனுபவிப்பதாகவும், போராட்ட களத்திலிருந்து இளைஞர்கள் இறுதியில் தூக்கு மேடைக்கே சென்றதாகவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறும் போது அரசாங்கம் தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள அடக்குமுறையை பயன்படுத்துகிறது. தற்போதைய அரிசி வர்த்தகத்தில் நிலவும் சிக்கல்கள் குறித்து பேசிய அவர், முன்னதாக உள்நாட்டு விவசாயிகளுடன் தொடர்புபடுத்தப்பட்ட அரிசி மாஃபியா தற்போது அரிசி இறக்குமதியாளர்களுடன் கைகோர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரளவின் கொலை தொடர்பான அண்மைய நீதிமன்ற தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவித்த அவர், நீதித்துறை சுதந்திரமாக செயற்பட்டு நீதியை நிலைநாட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் பட்டப்பகலில் நடந்த இந்த கொடூரமான கொலையை சமூக வலைத்தளங்களில் சிலர் இன்னமும் நியாயப்படுத்த முயல்வது கவலையளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போராட்ட இயக்கங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து நிதி கிடைத்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இது தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக இந்த முறை கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பது என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அறிவித்து தமிழர் தாயகத்தில் இந்த முறை போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருட சுதந்திர தினத்தன்றும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் ஒளிப்படங்களுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அறிக்கை அனுப்பியிருந்தது. எனினும் யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பிலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கலந்துரையாடலில் அதிருப்தி வெளியிடப்பட்டிருந்தது. அத்துடன் எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சினைகள் இடம்பெறாமல் எவ்வாறு தவிர்ப்பது என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாகவும் விசேட அறிக்கையொன்றை வழங்குமாறு பல்கலைக்கழகத்தை கோரியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா ஒன்டாரியோவில் லக்ஷா என்னும் இளம்பெண் தன் வீட்டில் ஏற்பட்ட தீயில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தீ விபத்தில் உயிரிழந்த பெண் தனது அம்மாவுக்கு அழைத்து, அம்மா, நம் வீட்டில் தீ பற்றி எரிகிறது, கதவையும் தீ சூழ்ந்துள்ளதால் வெளியே வர முடியவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் என கதறியுள்ளார். மகளின் பயங்கர அழைப்பை கேட்டதும் உடனே காரில் வீட்டுக்கு சென்ற போது மகள் உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சம்பவத்துக்கு காரணம் என்ன என்பதற்கான தகவல்கள் இதுவரை வெளிவரவில்லை. அறகலய போராட்டத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ச சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் தோல்வியுற்ற அரசியல்வாதிகளின் விரக்தியையே காட்டுகிறது என்று தேசிய மக்கள் சக்தி அரசு பதிலடி வழங்கியுள்ளது. நாமல் ராஜபக்சவின் கருத்துக்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். அறகலய என்பது வெளிநாட்டு நிதியில் இயங்கியது அல்ல, அது ராஜபக்சகளின் தவறான பொருளாதார கொள்கைகளால் மக்கள் பட்டினியால் வாடிய போது வெடித்த தன்னிச்சையான மக்கள் எழுச்சியாகும். எரிபொருள் வரிசைகளிலும் மின்சார தடையிலும் மக்கள் அவதிப்பட்ட போது இந்த தேசப்பற்று எங்கே போனது? மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்த விசாரணைகளை எமது அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் திருடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீட்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விசாரணைகளிலிருந்து தப்பிப்பதற்கும் மக்கள் மத்தியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமே நாமல் ராஜபக்ச இவ்வாறான ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி வருகின்றார். அமைதியான முறையில் போராடிய இளைஞர்கள் மீது குண்டர் தாக்குதல்களை ஏவி விட்டது யார் என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தெரியும். அன்று அதிகாரத்தை பயன்படுத்தி இளைஞர்களை ஒடுக்கியவர்கள் இன்று அவர்கள் மீது ஆணைக்குழு அமைப்பதாக கூறுவது வேடிக்கையானது.
1988 89 கால பகுதியை பற்றி பேசும் நாமல் கடந்த காலங்களில் இளைஞர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அரச வன்முறைகளை முதலில் திரும்பி பார்க்க வேண்டும். நாம் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைக்கும் அஞ்சப் போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எவ்வித அரசியல் தலையீடுகளுக்குமின்றி தொடரும். பழைய திருடர்களை பாதுகாக்கும் அரசியல் கலாசாரம் இனி இலங்கையில் செல்லுபடியாகாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ஜிந்துப்பிட்டி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மன்னாரைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. மன்னார் முசலி பிரதேச செயலாளர் பிரிவினைச் சேர்ந்த பண்டாரவளை பகுதியில் வசிக்கும் 20 வயதுடைய முஜாஹித் முகமது சஹரின் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் கொழும்பில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பணியாற்றி வருவதாகவும் தன்னுடைய நண்பர் சகிதம் தலைமுடி வெட்டுவதற்காக சென்றபோதே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஜிந்துப்பிட்டி பகுதியில் அமைந்துள்ள சிகை அலங்கார நிலையத்துக்குள் நேற்றிரவு உள்நுழைந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் அங்கிருந்த பலர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதன்போது ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மன்னாரைச் சேர்ந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். மேலும் படுகாயமடைந்த ஏனையவர்கள் கிராண்ட் பாஸ், கொட்டாஞ்சேனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. T56 ரக துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நொச்சிமோட்டை பகுதியைச் சேர்ந்த ஆசிரியரான அண்டனி ஜோய், வயது 36 என்பவரை கடந்த 3 மாதங்களாக காணவில்லை என அவரது குடும்பத்தினர் ஓமந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் வழமை போல் வீட்டிலிருந்து பாடசாலைக்கு புறப்பட்டுச் சென்ற நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அவர் காணாமல் போனது முதல் இன்று வரை அவரது தொலைபேசியும் இயங்கவில்லை என கூறப்படுகிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பல இடங்களில் தேடியும் அவர் குறித்து எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த ஆசிரியர் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அல்லது இவரை எங்கேனும் கண்டால் 077 7444117 மற்றும் 077 2011106 ஆகிய தொலைபேசி எண்களுக்கோ அல்லது அருகில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கோ தகவல் வழங்குமாறு அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.